இன்றைக்கி வீட்லேயே ஃப்ரை ரைஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்றதை பாருங்கள். நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நான் எண்ணெய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நிறையா விட தேவையில்லை இதுக்கு. அதனால் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நான் வந்து ஜீரகமும் கருவேப்பிள்ளையும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கருவேப்பிள்ளையும் ஜீரகத்தையும் தரத்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு அரை வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது ஒரு கொஞ்சோண்டு ஒரு பாதி கேரட்டு, ஒரு ரெண்டு பீன்ஸு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதிலே ரெண்டு மிளகாயும் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தவிர்த்துடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் வந்து நமக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா வதங்கிடும், காயும் நல்லா வதங்கிடும். இப்போ இந்த டயத்தில் நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு காய் இந்த காரத்தை காரமெல்லாம் கூட கொஞ்சம் ஏறிக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த மிள மிளகாயோட காரம் மட்டும் அதில் ஏறட்டும் முட்டையில். நல்லா முட்டையை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம சோயா சாஸ் வந்து கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்ற வேண்டாம். இது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால தான் நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போதும், நிறைய விடாதீங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த முட்டையெல்லாம் நல்லா கலந்து வரட்டும், நல்லா வெந்து வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த இந்த டயத்தில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதனால் நான் கொஞ்சோண்டு காரமும் போட்டிருக்கேன். இப்போ வந்து வடி சாதம் கொஞ்சம் ஒரு தட்டு சாதம் வச்சு போட்டிருக்கேன் நான். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முட்டை, இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு இதை எல்லாத்தையும் கலக்கு ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா சாதத்தை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து அந்த சூட்லேயே நம்ம கலந்தோம் அப்படின்னா நல்லா கலந்து எடுத்துடலாம். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அப்புறமே ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் வாணல்லையே போட்டு சாதத்தை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். நான் வந்து கொஞ்சமாக க ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் அது கூடயும் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்போ கடையில் அப்படின்னா கொத்தமல்லி தலையெல்லாம் போட மாட்டாங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம் இதெல்லாம் போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு தேவையானதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் நான் வீட்டில் செய்கிறத நான் காட்டுறேன். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது கூட வந்து நீங்கள் தக்காளி சாஸு இருந்தாலும் இப்போ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சில்லி சாஸ் இருந்தாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது நல்லா இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும். காரமாகவும் இருக்கும், இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். என்கிட்ட வந்து தக்காளி சாஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் நான் தக்காளி சாஸ் போட்டு சாப்பிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.